காட்டுறதுக்கு உள்நாட்டை சேர்ந்த ஆட்களுக்கு அனுமதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இருபது முப்பது யூடியூபர்ஸ் இருக்கணும். அதுல இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற இடங்கள் எடுத்துக்கணும். யாழ் சீரியஸ் மொத்த இடங்களையும் எடுக்க இல்லை. நீங்க செய்ய
இந்தியாவை சேர்ந்த ஒரு பிரபலமான யூடியூபர் ஒரு ஆள் எங்களோட லைப்ரரிக்கு வந்து அவருக்கு எங்களோட லைப்ரரி ஸ்டாஃப்ஸ் இன்டர்வியூ கொடுக்கணும். எங்களோட லைப்ரரி ஸ்டாஃப்ஸ் அங்கே இருக்கிற தொல் பொருள் லைப்ரரி பாத்ரூம் மட்டும் தான் போயில்லை, எல்லா இடமுமே சுற்றி பார்த்தது, எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்தாரு.
We have an unique food uh, called puttu.
I haven't tried that.
Try, not try.
<laughs> Maybe I did, but uh, and the name is not sure.
Did you try dosa? The, the round?
The food is really, and libraries was okay, but most of the section was closed. For visit, you need.
Uh,
Uh, I enjoy Jaffna so much. I actually advise everybody to visit Jaffna.
did you visit? Uh,
It's uh, friendly, friendly
it's a traditional.
Friendly people.
uh,
வணக்கம் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Yaazh Brothers.
வணக்கம்.
இன்றைக்கு எங்களோட யாழ் பிரதர்ஸோட தமிழ் பொடியன், எங்களுடைய கிராமத்தின் யூடியூபர் தமிழ் பொடியனும் வந்து இணைஞ்சிருக்கிறார். jaffna சீரீஸில் நாங்கள் இப்போ இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். jaffna சீரீஸில் உங்களுக்கு முதல் வீடியோவாக நாங்கள் நல்லூர் மற்றது நல்லூர் ரா யாழ்ப்பாண ராச்சியத்தை முழுமையாக காட்டியிருந்தோம்.
யாழ்ப்பாண ராஜ்யம், யாழ்ப்பாண ராஜ்யம். ம்
இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்தை காட்ட போகிறோம். இது சாதாரண இடமும் இல்லை. அதே மாதிரி இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு முக்கியமான பிரச்சனையும் சொல்ல போகிறோம்.
ம் முக்கியமான சின்ன பிரச்சனை இல்லை, இது ஒரு கொஞ்சம் பெரிய பிரச்சனை. இது எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்ப்போம் வீடியோவில். இப்போ நாங்கள் முதலாவது எங்களோட இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் தான்
யாழ்ப்பாணம் லைப்ரரி.
யா
எங்களோட யாழ்ப்பாண நூலகம் வந்து மிக பழமையான வரலாறு கொண்டது. அதைத்தான் இன்றைக்கு வீடியோவாக காட்ட போகிறோம். வாங்க. என்ன ம்
இன்றைக்கு எங்களோட புதுசாக இப்போ நாங்கள் லைப்ரரி போக முதல் எங்களோட புதுசாக யூடியூபர் ஒரு ஆள் வந்திருக்கார். எங்களோட கிராமத்திலே இருக்கிற ஒரு வளர்ந்து வர யூடியூபர் தமிழ் பொடியன். அவர் பேர் வந்து ஜான்சன். ஜான்சனோட கொஞ்சம் கதைப்போம். ரைட்.
என்ன மாதிரி இப்போ முதல்ல நாங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் எங்களுக்கு முதலே துவங்கி ஒரு கட்டத்தை ரீச் பண்ணிட்டீங்க.
ம்
நாங்கள் உங்கள்ட்ட ஒரு அட்வைஸாக கேட்குறோம். இப்போ நாங்கள் ஜ யூடியூப் திற இப்போ தான் புதுசாக திறந்துருக்கிறோம். திறந்து யாழ்ப்பாணம் சீரீஸ் அண்டுட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான இடங்களை காட்டி கொண்டு இருக்கிறோம். இது என்ன மாதிரி இது ஒரு நல்ல ஒரு வீடியோ கண்டென்ட்டாக இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிறைய, அதாவது எனக்கு தெரியும் எப்படியும் ஒரு இருபது முப்பது யூடியூபர்ஸ் இருக்கணும்.
ம்
இல்லைன்னு இல்லை,
கூட கூட இருப்பாங்க.
போட்டி இருக்குதானே எல்லாத்துலேயும் ஒரு போட்டி வந்துட்டு.
கூட கூட இருக்கணும்.
ம்
இல்லை போட்டி என்று நான் சொல்ல வர இல்லை. இருபது முப்பது யூடியூபர்ஸ் இருக்கணும்.
ம்
அதுல இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற இடங்கள் எடுத்துக்கணும். யாழ் சீரியஸ் மொத்த இடங்களையும் எடுக்க இல்லை. நீங்க செய்யற மாதிரி இப்போ லைப்ரரி, நல்லூர், கோட்டை எல்லாம் எடுக்க இல்லை.
ம்
ம்
சில பேர் கோட்டையை மட்டும் போய் எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து தெளிவில்லாத கதை. முதல் முதல் நானும் தெளிவில்லாம தான் காய்ச்சி கொண்டு வந்தேன். நான் தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறாங்களே தெரிஞ்சிருக்கும்.
ம்
என்ன ஒரு இடத்தை முதல் யூடியூப் செய்யறதுக்கு முக்கியம் என்ன சொல்லுங்க, வெக்கம்ன்றது இருக்கவே கூடாது, அறவே இருக்கக்கூடாது வெக்கம்.
ம்
இப்போ நாங்கள் போய் இந்த நடு ரோட்டில் நின்று கதை என்றாலும் கதைக்கத்தான் வேணும். நாலஞ்சு ஆக்கள் நிற்க வீட்டை போய் ஒரு கதை கேட்கறதுக்கும் பக்கம் இருக்கக்கூடாது.
விஷயத்தை கேட்கணும். ம்
அதோட இப்போ எல்லா விஷயத்தை பற்றி தெரிஞ்சும் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த விஷயத்தை பற்றி என்ன தெரியாது, அரசியல்ண்டா என்ன தெரியாது, லைப்ரரி வரலாறு என்ன தெரியாதுன்னு சொல்லக்கூடாது.
ஆ முழு விஷயம் ஆ முழு விஷயமும் இப்போ லைப்ரரியை பற்றி உண்மையிலேயே எனக்கு தெரியாது. நீங்கள் கதைக்கே பார்த்து கொண்டு நிற்கிறேன். லைப்ரரியை பற்றி உண்மையிலேயே எனக்கு தெரியாது.
ஆனால்
எரிச்ச விஷயம் மட்டும் தெரியும், சில சில வரலாறுகள் தெரியும்.
ம்
ஆனால் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். இந்த லைப்ரரியை பற்றி கதைக்கு முதல்ல ஒன்று சொல்கிறேன். இவர் ஏன் இந்த வீடியோக்குள்ளே நான் இன்றைக்கு கொண்டு வந்தேனாண்டா, முக்கியமாக எனக்கு மோட்டிவேஷன். இப்போ பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு மோட்டிவேஷன் ஆகி யூடியூப் திறப்பாங்க. நான் யாரை பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் யூடியூப் திறந்தாங்கடா, இவரை பார்த்தா நாங்கள் யூடியூப் திறந்தாங்க. ஒரு நாள் என்ன கொண்டு வந்து ஃபோனில் வன் இவர்கிட்ட யூடியூப்பை நான் பெருசாக பார்க்கல, அப்புறம் கொண்டு வந்து திடீரென்று காட்டினார் தனக்கு நூற்றி நாற்பதோ நூற்றி ஐம்பது டாலர் வந்துட்டு.
அது அதுதான் முதலாவது இந்த வருமானம்.
அந்த மோட்டிவேஷன் தான்.
இல்லை இப்போ வந்து அது முந்நூற்றி ஐம்பதா மாறிட்டது.
ம் முந்நூற்றம்பது டாலர். இப்போ என்ன எங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷன் ஆகுது ஐயா.
இது என்ன மோட்டிவேஷன்?
அது வந்து ஆனால் இன்னும் கைக்கு காசு வேறு இல்லை, உண்மையை சொல்லணும்.
உண்மையாக சொல்கிறேன்,
ஆ
மனிதர் மோட்டிவேஷன். அதிலும் எங்களோட தெரிஞ்ச ஒரு படியன் ஒரு யூடியூப்பை செய்து அதை எங்களுக்கு கொண்டு வந்து ரியலாக காட்டேக்க வந்த ஒரு மோட்டிவேஷனில் தான்
எல்லாமே ஆல்வேஸ் மணி மோட்டிவேஷன் தான்.
ம்
நாங்கள் யூடியூப்பை வேகமாக திறந்து நாங்கள் வேகமாக வீடியோக்களும் போடுறோம்.
அஞ்சு வருஷமா பிளான் போட்டு
அஞ்சு வருஷ பிளானை டக்குன்னு எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு காரணமே இந்த தமிழ் படி என்ற யூடியூப் தான். அதால் எங்கள்ட வீடியோவில் வந்து இன்றைக்கு அவரே நாங்கள் இணைச்சிருக்கிறோம் எங்கள்ட மோட்டிவேஷராக. இப்போ வந்து நாங்கள் எங்கள்ட லைப்ரரி விஷுவல் வெளிப்பக்கத்தை காட்டி அதோட வரலாறையும் சொல்லிட்டு முக்கியமாக அந்த பிரச்சனையை சொல்கிறோம், கதைக்கிற மண்டைக்கு.
முக்கியமாக அந்த பிரச்சனை பிரச்சனை பற்றி கதைக்கிறோம். ஓகே யா ஓகே பாப்போம்.
ம் ம்
ஓகே ப்ரோ, இதுதான் எங்களோட லைப்ரரி.
இப்போ வந்து நாங்கள் என்னென்னா லைப்ரரிக்கு வெளியில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு எங்களுக்கு வந்து என்ன முள்ளுக்கு எடுக்கிறதுக்கான அனுமதி கிடைக்கல. அதில் வந்து கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னவ இப்போ அந்த அண்ணா வாரார், பார்ப்போம் என்ன மாதிரி அனுமதி கிடைக்கும்.
யா ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள்ட லைப்ரரிக்கு எங்கள்ட யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம்.
யா
இதுன்ற வரலாறு வந்து நீங்கள் நினைக்கிறத விட மிக பழமையானது. அதாவது இப்போ பல ஆண்டுகளுக்கு முதல்
தென் தென் ஆசியா அளவில் ஃபேமஸான லைப்ரரி தான் இது.
தென்னாசியாவிலேயே முதல் தர முதலாவது பெரிய லைப்ரரி என்று, அதாவது பழமையான நூல்கள் நிறைய இருந்த லைப்ரரி என்ற ஒரு பேரோட நீண்ட காலமாக இருந்து வந்தது.
பெரிய ஓ
ஏன்டா யாழ்ப்பாண மக்கள் வந்து அந்த நூல்களில் படிக்கிறது, கல்வியில் காட்டுற ஆர்வம் வந்து அது வந்து அளப்பெரிய ஒரு ஆர்வம் கல்வியில் காட்டினவங்க.
ம்
அது அதுக்கு ஒரு சாட்சி தான் எங்களுடைய இந்த நூலகம்.
யா
ஆனால் இந்த நூலகம் வந்து இப்போ இருக்கிற நூலகம் வந்து நிறைய புத்தகங்கள் வந்து என்ன நடந்தது, இந்த நூலகத்துக்கு என்ன நடந்தது எல்லாமே ஒரு வரலாறு.
யா
என்ன வரலாறுண்டா, இந்த முப்பது வருட கால யுத்தம் இருக்குது தானே, அந்த யுத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு
இல்லை இல்லை அந்த யுத்தங்கள் இந்த ஆரம்ப புள்ளி தான் இந்த அழிவு.
கட்டாயம் கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் வந்து இந்த முதலாம் தேதியே இந்த லைப்ரரி வந்து முற்றாக எரிக்கப்படுது. எரிக்க
அதாவது யாராலேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரும்பான்மை இனவாதிகளால் இந்த திட்டமிடப்பட்டு யாழ் யா தமிழ் மக்கள் எப்பவுமே ம்
கண்டிப்பாக திட்டமிடப்பட்டு எங்களோட வரலாறை அழிக்கணும். அதாவது இப்போ இங்கே இருந்த சில விபுலானந்த நூல்களாக இருக்கட்டும் சரி, சில யாழ்ப்பாண வரலாறு சார்ந்த நிறைய நூல்கள் வந்து இங்கே இருந்திருக்கு ஐயா.
ஆ ம் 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 ஓலைச்சுவடிகள் நிறைய பெருமதியான பழமையான
அப்போ எங்கிட்ட வர ஒருத்தனை வரலாறு அவன்ட என்னன்னு சொல்கிறது, ஒரு நூல்களை அழிச்சாலே எங்கிட்ட வரலாறு இல்லாமல் போயிருந்தான் ஐயா.
ஒரு தானே வரலாறு அழிக்கிறது தானே அந்த இனத்தை அழிக்கிறதுக்கான முதல் படி.
நூ ஆ அப்போ அந்த விஷயம் வந்து நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றாம் ஆண்டு அந்த விஷயம் நடந்த பிறகு, அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற புதிய நூலகம் வந்து கட்டப்பட்டு என்ன நடக்குது, டெவலப் பண்ணி கொண்டு வரேன்.
அப்
இப்போ இப்போ முக்கியமாக என்னென்னா, இந்த புதிய அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட நூறு மில்லியன் ரூபா வந்து நிதி ஒதுக்கி இருக்கணும் நிதி ஒதுக்கி இருக்கணும்.
லைப்ரரிக்கு ஒதுக்கி இருக்கணும்,
அதில் கொஞ்சம் டெவலப் ஆக ஆகுமென்று நினைக்கிறோம்.
ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
மற்றது வந்து உண்மையெல்லாம் நாங்கள் மன வருத்தப்படுறோம் ஏனெண்டா, லைப்ரரிக்கு உள்ளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குன்றதை உங்களுக்கு காட்ட முடியாது போட்டு, லைப்ரரிக்குள்ளுக்கு நிறைய பழமையான ஓலைச்சுவடிகள் வந்து எஞ்சின, அதாவது இப்போ லைப்ரரி எரிக்கப்பட்ட போது எஞ்சின சில புத்தகங்கள், மற்றது வந்து
பெருமதியான விஷயங்கள், சில ப பழைய தொல்பொருட்கள் எல்லாம் லைப்ரரிக்குள்ளே இருக்குது.
தொல் தொல்பொருள்.
அதுகளை பா காட்டணுமென்ற ஒரு நோக்கத்தோட தான் இன்றைக்கு நாங்கள் வந்த நாங்கள் அதோட இது நாங்கள் லைப்ரரிக்கு வர்றது மூன்றாம் தரமோ நாலாம் தரமோ நினைக்கிறேன்.
சரி, அந்த பிரச்சனையை பற்றி கேட்போமா?
இப்போ பிரச்சனைக்குள்ளே வாரோம். என்ன பிரச்சனைண்டா நீங்கள் சொல்லுங்கள்.
முதல்ல இந்த சீரீஸ்ன்னு அந்த இது தொடக்கத்துலேயே சொல்லிட்டு இருந்தானே, என்ன கட்டாயம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் இந்த லைப்ரரியே பாருங்க, உள்ளே போய் நீங்கள் எல்லாருமே பார்த்து அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கிற விஷயங்களை வந்து பார்வையிட முடியும்.
ம்
இப்போ என்ன விஷயம்னா, அந்த விஷயத்தை உண்மையிலேயே காட்டுறதுக்கு அனுமதி இல்லை, உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை.
காட்டுறது அனுமதி இல்லைன்றது எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை.
இப்போ
காட்டுறதுக்கு உள்நாட்டை சேர்ந்த ஆட்களுக்கு அனுமதி இல்லைன்று நான் நினைக்கிறேன்.
அது ஏன் அப்படி சொல்ல வந்தேன்டா, நாங்கள் உண்மையில் யூடியூப்பை திறந்துட்டு இந்த ஜஃப்னா சீரீஸ் எடுக்க வலிக்கிட்டோன்னா நாங்கள் ஜோதிச்ச விஷயம் என்னது, எங்கன்னா நூலகத்தை காட்டலாம்.
ம்
ஏன் அப்படி ஒரு வீடியோ முதலே வந்திருக்கு ஐயா.
யா அதாவது இந்தியாவை சேர்ந்த ஒரு பிரபலமான யூடியூபர் ஒரு ஆள் எங்களோட லைப்ரரிக்கு வந்து அவருக்கு எங்களோட லைப்ரரி ஸ்டாஃப்ஸ் இன்டர்வியூ கொடுக்கணும்.
ஒரு இந்தியாவை சேர்ந்த
எங்களோட லைப்ரரி ஸ்டாஃப்ஸ் அங்கே இருக்கிற தொல் பொருட்கள் எல்லாம் எடுத்து காட்டினோம். அவை அதை கையால் தொடினோம். எங்களுக்கு கவலை என்னண்டா, ஒரு அப்படி சொல்கிற போல தான் எல்லாருமே ஒரே ஆட்கள் தான். வேறு நாட்டிலேருந்து வந்து வர்ற ஒரு ஆளுக்கு எங்களோட தொல்பொருட்களுக்கு மேலே இருக்க உரிமை எங்களோட நாட்டில் பிறந்த எங்களுக்கு இல்லையே என்ற ஒரு கவலை தான்.
Good afternoon, welcome to Jaffna.
Yeah. No, thank you.
Where are you from?
I am from Saudi.
Saudi.
Yes.
Do you enjoy the Jaffna?
It's really nice place, yeah.
Nice place.
<laughs> Yeah, love that.
Too hot than Saudi, right?
How
No, Saudi is like uh, forty-seven sometimes.
Oh
forty-seven.
Yeah, you can cook some eggs down <laughs> the road, yeah.
Um, how many days uh, you stay?
okay.
Uh, two days and uh, three days.
Three days.
Three days, yeah.
Uh, did you enjoy some uh, places?
I like the um, uh, special car.
Yes.
I went to the island called Default,
Nainadi. What?
Before.
Default or Default, Delta, Delta Island.
Delt, Delt Delt yeah, Delt.
Yeah, yeah. It was great. There is a.
Uh,
What about uh, Jaffna foods? Do you like them?
I tried Jaffna food. It's it's close to Indian food, right?
yes, but uh, we we have an unique food uh, called puttu.
Yeah, yeah, we also close to.
I haven't tried that.
Try, not try.
<laughs> Maybe I did, but uh, and the name is not sure.
Did you try those, uh, the round?
The food is really. I know. I try masala, fish masala, and rice and shrimp with it.
Okay, non-veg items.
It was like octopus in it. <laughs> Yeah, a really good food.
Uh-huh.
I enjoy Jaffna so much.
Uh, did you visit?
I actually advise everybody to visit Jaffna.
Uh,
It's a
Yeah, yeah.
it's a traditional.
friendly, friendly uh, place.
Friendly people. We are so friendly people.
Yes, I visited most most of Sri Lanka, and
People, right?
Did you did you visit the La- Nallur temple?
Jaffna is one of the. I am in my way. <laughs> Yeah, I am my way.
Yeah, yeah, okay, okay, okay.
Ah,
Yes.
So it's it was a it was very traditional and it's- it was very ancient temple in Jaffna. It's very famous in Jaffna, Nallur temple.
Uh, this is what my next destination. I already finished the uh, uh, Dutch and Portuguese uh, fort.
ah, next your next destination. Okay, okay.
Your next destina- destination is Nallur.
Yeah, exactly.
Nallur.
Yep, yep.
That's why just
Uh, you you from Saudi?
Yes.
Yeah. Uh, did you do you interested in football?
Again?
Football.
football, football, soccer.
Yeah, yeah. <laughs> I am football is
Uh, now the world famous best uh, Cristiano
it's going in Saudi.
Yeah,
Cristiano Ronaldo.
I I think everybody paying attention now to Saudi. <laughs> Yes, it's uh,
Yeah.
yeah.
Uh, which team you do you support? Uh, Al Nassr or Al Hilal?
of course I am always with Cristiano, man. Cristiano, <laughs> Cristiano is the best.
Cristiano. You're you're my man.
Christi- Cristiano morals and, and uh, attitude is always good.
I don't know football.
We love we love him in Saudi.
In uh, in in Sri Lanka, the most of the youngsters uh, inspire in uh, playing football uh, uh, by Cristiano.
Yeah.
Chris, uh, Cristiano inspires so many people in Sri Lanka.
Really now? Do you, do you watch Nasser?
Yeah, இல்ல.
Huh?
Do you watch Nasser uh, team now?
Oh, Al Nassr team.
Yeah.
Uh, I watch all the matches.
Oh, you know that. <laughs> Oh, good. Okay.
Uh,
Good job, Nasser uh, team, I think. Yeah. You guys been asking me
when in Saudi.
Yeah.
questions. I- I'm gonna ask now. It's my turn.
Uh, okay.
Okay, okay.
Would you go to Saudi <laughs> for a football match if you have the money?
No, I, we didn't uh, <laughs> pass Sri Lanka. You know, I never.
Oh, n- never.
We uh, uh, no, we are
If you have the money, would you?
Uh,
may do this for making money and uh,
World Cup next. Actually, one thing I like about Sri Lanka that uh, uh, when I went to the island, there is uh, temples and there is mosque and church. Everybody living together.
yeah, N- Nainativu, Nainativu.
That was just a smooth. No, uh, people are together.
Yeah,
Despite all the force to divide them, it was just really amazing that they just living together and respecting each other.
yeah.
I never seen this in different country.
Yes. Thank mm,
Well, uh, good job for Sri Lankan people to be together.
yeah.
yes.
I, I love that so much.
Thank you so much.
Keep it up.
Mm,
Don't don't let anybody divide you. Never uh, extremist.
mm.
Uh, it's really good job. I love it so much. I, I have friends from uh, Muslims and Buddhist and Hindu.
Thank you so much.
Yes.
Yeah,
They're all nice and, and together.
yeah. Thank you so much.
Uh, any question you have? <laughs> Last question.
Yeah, uh,
Uh, it's a pleasure to meet you in the, this library place, uh, most uh, our traditional and uh, important to in Jaffna.
Yeah, you too. Yep, yep, yep.
yeah.
And uh, uh, first you ask about the mic.
Uh, yep. <laughs> Yes, yes, yes.
Uh, this mic, uh, D J mic, the branded mic, uh, in
Nice.
But this is not ours.
um,
Uh, he give He, he is.
Oh, nice. You borrow that.
Oh,
Uh, can I find that in in website or Amazon or
He's a
uh, your
somewhere?
yeah.
website or in Jaffna side, uh, you can buy.
D J.
Good day, and I enjoyed the meeting with you.
Okay,
Yep.
Okay, thank you.
Have a good
Thank you
thank you, bro.
one.
so much.
Yep. Yep. No problem.
Thank you so much.
Okay.
See you guys.
Okay.
All right. Now we finish the production, huh?
Yeah. Okay.
Okay.
Sure.
Uh, I have a question. Where to go uh, next uh, beside the temple?
After temple, எங்கடா போகலாம்?
Uh, okay.
நல்ல ஒரு நல்ல ஒரு பிரதேசம்.
Um, you can.
I need one more uh, place to advise me for.
Uh, what kind of places do you like? You want to go beaches or something?
Uh, any special place here?
Uh, Court, hotel என்னடா? There was a fort in that side.
What? Uh, no, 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 no.
Did you?
No,
You can uh, try K K S Beach.
Cake?
K K S Beach.
K K S Beach.
It's a beach.
K K.
It's a beach.
K K S Beach.
Yes, I'm going to <laughs> this after the temple. Yeah,
Ah, okay, okay. That's seven. That's seven.
K K S Beach.
that's
Uh, in the same road, you can see uh, Kirimalai Temple.
nice.
Uh, next one, the Buddhist temple, Jambukolapattina Buddhist temple.
Nice. Nice. Nice.
Uh, you next you see a Palmara Resort, the traditional food, the Palmara traditional food, you can board it, and
Yes, yes,
Mm.
it's a resort, beachside resort.
yes.
Uh, it, it's in the same way. So easily you can uh, explore that uh, so many places in same way.
Same road, same road.
No problem. I will head to that.
Mm.
Thank you again, guys.
Okay.
Okay.
Yeah, have a good day, okay?
Okay, thank you.
Okay, thank you so much.
Bye bye.
இப்போ விட்ட
இப்போ என்னண்டா, நாங்கள் இந்த நல்ல எங்களோட லைப்ரரியை பற்றி கதைச்சு கொண்டு கேட்கே அரேபிய நாட்டில் இருந்த ஒரு நண்பர் வந்து கதைச்சிருந்தார். எங்களுக்கு தெரிஞ்ச அந்த கொஞ்ச நெஞ்ச ஆங்கில மொழியை வைத்து சமாளித்து அவரோட கதைச்சு எனக்கு ஒன்றே ஒன்று தான் பிடிச்சிருந்த ஐயா.
சமாளிச்சிட்டோம். ஏ
யாழ்ப்பாணத்தை பற்றி பெருமையாக சொன்னது ஓகே, ஆனால் அந்த ரொனால்டோவை அவர் பார்த்துருக்கிறார், அவரெல்லாம் பார்த்ததே எனக்கு பைபாக இருக்குது.
ம் நான் அதெல்லாம் வீடியோவில் கட் பண்ணிடுவேன், அது வராது உங்களுக்கு.
இல்லையே, ரொனால்டோ வேணும் ஐயா, கட்டாயம் வேணும்.
வேணுமா? சரி, ஓகே ஓகே. இப்போ பிரச்சனைக்கு வருவோம்.
இப்போ நாங்கள் பேக் டு வந்து பிரச்சனைக்கு வரோம்.
சீரியஸான பிரச்சனைகளை இப்போ வருவோம்.
ம்
என்ன பிரச்சனைண்டா, நான் சொன்ன மாதிரி தான், ஒரு எங்கட எங்கட தமிழ் மக்களுக்கு எப்படி சொல்கிறது, இதை நான் கட் பண்ணுவேனே, ஒரு வெளிநாட்டில இருந்து வார ஒரு ஆளால் எங்கட தொல்பொருட்களை எங்கட வரலாறு சிறப்புகளை தொட்டு பார்த்து அதை படித்து உணர முடியக்க எங்கட நாட்டிலே பிறந்த ஒரு தமிழ் மக்களை ஒரு தமிழ் மனிதனை என்னால் அது முடியலைன்றது எனக்கு உண்மையிலே கவலையாக இருக்குது.
இப்போ நான் சொல்கிறேனே,
ரெண்டாவது கோபம் எங்கேண்டா, முதல்ல லைப்ரரிக்கு வீடியோ எடுக்கலேண்டா இவ எடுக்கலேன்னு சொல்லியிருக்கலாம்.
இல்லை அது எப்படி நடந்தாண்டா, நாங்கள் வந்து முதல்ல பார்த்தது லைப்ரரியை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குன்னு தானே.
ம் ஏ இப்போ நான் ஒரு இடத்துக்கு வரும்போது நாங்கள் அதை பற்றி ரிசர்ச் பண்ணுவோம்.
இப்போ
அப்படி பார்க்க பார்த்த வீடியோ தான் அந்த அண்ணான வீடியோ.
பார்ப்போம். அப்போ கேட்க ஒரு இந்தியாவின் மிக பிரபல்யமான யூடியூபர் வந்து உள்ளுக்கெல்லாம் போய் எங்கள்கிட்ட அரிச்சுவடியிலெல்லாம் காட்டி வீடியோ பண்ணியிருந்தார்.
ம்
அப்போ நான் என்ன நாங்கள் என்ன
இதுல வந்து பாருங்க, வெயிட் பண்ணுவோம். இதுல அந்த யூடியூபர் பேர் சொல்றதுல என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
அவன்
பிரச்சனை
ஃபேமஸான விஜே
பார்க்கத்தானே வேணும்.
இல்லையே, அவர்கிட்ட நாங்கள் ஃபேன் தானே ஐயா, விஜே சித்து ஃபேன் தான்.
சித்து அண்ணா
ஃபேன்ஸ் தான். அதுதான் அவர் வந்து
ஃபேன்ஸ் தான் அவர். அவர் தான் எங்களோட இன்ஸ்பிரேஷன் மாதிரி.
ம் இப்போ அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, அவர் வந்து இந்த வீடியோ எடுத்ததால் நாங்கள் என்ன யோசிப்போம், இங்கே அலௌடு இருக்குண்டு.
ம் நாங்களும்
அப்போ வந்து கேட்க லைப்ரரின்னு சொல்லியிருந்தால் நீங்கள் போய் யாழ் மாநகர சபையில் வந்து பெர்மிஷன் எடுக்கணும். சரி என்று சொல்லி த்ரீ வீக்கு முதல் நாங்கள் லெட்டர் மூலம் பெர்மிஷன் கேட்டிருந்தோம். அவங்க ஓகே அடுத்த கிழமை வாங்கணும்னு சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் வீக் போகணும். அதுக்கு பிறகு சொன்னாங்க இன்னொரு வீக்.
போக ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு அடிக்கிறோம் ஃபோன் சொல்லிச்சுன்னா.
அப்போ திருப்பியும் அடுத்த கிழமை போகணும். அடுத்த கிழமை போக திருப்பி இன்றைக்கு தான் ஒரு பொறுப்பான அதிகாரி வந்து எங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருந்தார்.
இல்லை இல்லை பொறுப்பான அதிகாரி வரே இல்லை. நாங்கள் திரும்ப திரும்ப போய் தொந்தரவு கொடுத்ததால தான் அந்த அதிகாரியை சந்திக்கிற வாய்ப்பே அவ எங்களுக்கு தந்தவ. இப்போ நாங்கள் அந்த அதிகாரிகிட்ட போனால் அவன் சொன்னான், அப்படி எடுக்கிறதில்ல தம்பி என்று சொன்னான். நான் சொன்னேன், இல்லை மிஸ் அப்படி எடுக்கிறது, நான் வேணா உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன்னுட்டு யூடியூப்பில் வீடியோ எடுத்து காட்ட அவள் ஷாக் ஆகிட்டா. ஷாக் ஆகி சொன்னால் இப்படியெல்லாம் எடுக்கல, அது என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியலேண்டா.
பிறகு லைப்ரரி ஸ்டாஃபுக்கு எடுத்து அவள் அந்த பிரச்சனையை சொன்னவா.
ம்
சொல்லிவிட்டு அந்த பிர பிரச்சனையை சொல்லி போட்டு அவங்கள்ட்ட உண்மையிலேயே கடைசியாக வந்து ஒரு மன்னிப்பு மாதிரி கேட்டவா. ஒன்று அழிய வச்சதுக்கு மன்னிப்பு கேட்டவா. ரெண்டாவது விஷயம் வந்து பை மிஸ்டேக்கில் ஒரு ஆளை எடுக்க விட்டுட்டோம்.
ம்
ஏ ஆனால் பொதுவான ரூல்ஸ் என்னென்னா லைப்ரரிக்குள்ளே யாருமே வீடியோ எடுக்கலாம். ஸோ நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அனுமதி தராட்டிக்கும் அதுதான் ரூல். ஸோ நாங்கள் அந்த ரூல்ஸை மதிக்கிறோம். ஆனால் அந்த ரூல்ஸ் வந்து எல்லாருக்குமே சேமாக இருக்கணும். அதுதான் எங்கள்கிட்ட விருப்பம்.
அதுதானே ரூல், ரூல் என்றாலே அதுதானே, சேமாக இருக்கதானே ரூல்.
சேமாக இரு சேமாக இருக்கணும். அது ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லாமல் இருந்துட்டு ஓகே. இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, உள்ளுக்கு எங்களால் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்களை காட்ட முடியலை. ஸோ யாழ்ப்பாணம் வாரவங்க இது யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளேயே இருக்கிறதால கண்டிப்பாக வந்து இந்த லைப்ரரியில் வந்து இருக்கிற பழமையான விஷயங்களையும் பழமையான புத்தகங்களையும் உங்களால் முடிஞ்சால் வாசித்து பாருங்கோ. மற்றதுங்க இந்த லா யாழ்ப்பாணத்தின் வரலாறே மறைஞ்சு கொள்ளுங்கோ.
அதோட மட்டும் இல்லை, அது முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இப்போ நாங்கள் சொன்னோம் சவுதி ஒரு ஆளை மீட் பண்ணாங்கட்டு, அவரே சொல்கிறார் லைப்ரரி ஒரு நைஸ் பிளேஸ், ஆனால் லைப்ரரிக்குள்ளே சில இடங்கள் செக்ஷன்ஸ் எங்களால் போக முடியலை, அதெல்லாம் ப்ளாக் பண்ணி வச்சாங்க. ஆனால் நான் சொன்ன விஜய் சித்துவனான ப்ளாக்கில் அந்த கடைசியில் லைப்ரரி பாத்ரூம் மட்டும் தான் போகல, எல்லா இடமுமே சுற்றி பார்த்தது, எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்தது. சில முக்கியமாக இப்படி லைக் இப்போ சவுதியிலேருந்து வேறு ஒரு முக்கியமான அவர் சொல்ல இதுதான் அஞ்சாவது விசிட்டண்டு, அப்படியே அவன் முக்கியமான டூரிஸ்ட் ஆட்களுக்கு கூட அந்த விஷயங்களை காட்டுறீங்க இல்லையே, அதுதான் எனக்கு கவலையாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் எங்களால் நாங்கள் சொல்கிறத கேட்டு அதில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுமோ தெரியாது.
இப்போ இப்போ என்னண்டா ஐயா, யாழ்ப்பாணத்துக்கு வந்து உண்மையிலேயே அந்த யாழ்ப்பாணம் என்ற பேர் இருக்குதானே, அதுக்கே நிறைய ஃபாரினர்ஸ் சரி, நிறைய வேற்று நாட்டவர்கள் சரி வந்து என்ன செய்கிறாங்க, வேற்று நாட்டவர்கள் வந்து இல்லை இலங்கையில் இருக்கிற மற்ற பாகங்களில் இருக்கிறவங்க வந்து விரும்பி வாராங்க.
ம் ம்
ஆனால் வந்தோடனே அவங்களுக்கு ஒரு அப்பியரன்ஸ் வேணும். எந்தெந்த இடங்களை நாங்கள் பார்க்கலாம், எந்தெந்த இடங்கள் முக்கியமான இடங்கள் இருக்குது, அந்த இடங்களில் போய் அவர்கள் நான் அந்த இடங்களில் இருக்கிறார்கள் நடந்து கொள்கிறத வச்சு தான் அடுத்த கட்டம் எங்கள்ட யாழ்ப்பாண டூரிஸ்ட் டூரிசம் எப்படி டெவலப் ஆக போகிறன்ற தங்கி இருக்குது.
ஆ
இப்போ முக்கியமான இடங்களில் போய் இப்போ நாங்கள் மந்திரி மேனியம் போய் காட்டினோமே, எவ்வளோ ஒரு சீர்குலைஞ்சு
அழகான இடம், ஆனால் எப்படி இருந்ததுன்றது தான் அங்கே பிரச்சனை.
அந்த மாதிரி சில டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் வந்து நல்லதாக இயங்கணுமன்றதான் எங்களோட விருப்பம். தமிழ் படியன்னுட்டே நாங்கள் இதை பற்றி கேட்போம். தமிழ் படியன் யூடியூப்பை சேர்ந்த ஜானு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நாங்கள் நீங்கள் கண்கூடாக பார்த்தீங்க இந்த அனுமதி கேட்குறது.
எங்களுக்கு நடந்த சம்பவத்தை ஏ
அலைஞ்சது பார்த்தனா அலைஞ்சது பார்த்தனா இப்போ என்ன சொல்ல வாரேன்டா, நீங்கள் இப்போ இதுக்கு பெர்மிஷன் கேட்ட எவ்வளோ நாள் ஆயிட்டு?
ம் ம்
அது
கிட்டத்தட்ட த்ரீ வீக்ஸ்
மூணு மூணு கிழமை
மூன்று கிழமை. மூன்று கிழமைக்குள்ள நீங்கள் ரெண்டு தடவை ஏற்கனவே போயிருக்கிறீங்க. அந்த ரெண்டு தடவை உங்களுக்கு சொல்ல,
மூ மூன்று தரம் போயிருக்கிறோம் நினைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டையோட மூணாம் தரம் போயிருக்கு.
ஆ, ரெண்டோட மூணாம் தரம்.
அந்த ரெண்டு தடவும் உங்களுக்கு சொல்ல இல்லையோ? அப்போ
இல்லை
ரெண்டு தரம் எங்களுக்கு சொன்ன விஷயம், அந்த லெட்டர் வந்து உரிய ஆள்கிட்ட போய் சேர்ந்து ரிப்ளை வரையில.
ஆ இது இது அதுக்கு முதல் இப்படி லெட்டர் எடுத்து யாரும் வீடியோ எடுத்துருக்கணும் இல்லை தானே?
இல்லை, அவ சொன்னதை பார்க்க எங்களுக்கு எப்படி தெரியுமே இருந்த
அதான் எனக்கும் தெரியல. ம்
அடுக்க விடுவினம்
ஆ அந்த லெட்டர் எழுத தெரியணும், ஏதோ எடுக்க விட போயினோம்ன்ற மாதிரி தான் தெரிஞ்சது.
ஆனால் அப்பவும் எனக்கு ஒரு கோபம் இருந்தது. அந்த விஜய் சித்துவண்ணா வந்து சிம்பிளாக தான் எடுத்தோன்னு போனார். அவர் என்ன இங்கே வந்து மாநகர சபைக்கு மூணு தரம் செஞ்சு லெட்டர் எடுத்திருப்பான்னு இன்னைக்கு.
அது அது இல்லை தான். அது வந்து நான் அன்னைக்கு கொஞ்சம் பெரிய யூடியூபர்ஸ்
இல்லை, எனக்கு ஒன்று தான் இந்த ரூல்ஸ் இருக்குண்டா எங்கள்கிட்ட லைப்ரரின்னு சிம்பிளாக சொல்லியிருக்கலாம், தம்பி இந்த லைப்ரரியில் வீடியோ எடுக்கிறது இல்லை என்று சொல்லியிருந்தா ஓகே.
அது சரி. ம் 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 எங்களை டைம் சேவ் இல்லை ஐயா.
அப் அப்போவும் நாங்கள் அவர்கிட்ட கேட்டிருப்போம், இப்படி நீங்கள் முதல் ஒரு ஆளை விட்டுருக்கிறீங்க எங்களை விடையிலேன்னு நாங்கள் கேட்டிருப்போம். ஆனால் அதோடையே முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ மூன்று வீக்ஸாக எங்களை அலைய விட்டது கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது.
அதோட எங்களோட வீடியோ பா யோசிப்பாங்க, எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டு பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட ரெண்டாவது வீடியோ போடாமல் இருந்தது. அந்த டைம்லாம் நாங்கள் இதுக்கு தான் தெரிஞ்ச நாங்கள். அப்படி எங்களோட டைமும் இதுக்கு அடிபட்டு என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையிலே கவலையாயும் கிடக்கு, அதே டைம் கோபமாயும் கிடக்குது. இதுதான் சட்டமாம் என்றா உனி ஒன்றும் செய்யலாது.
ஆனால் ஓகே, இப்போ நாங்கள் அங்கே முக்கியமான இடத்துல ஒன்றை காட்டிட்டோம்.
ம்
கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த யாழ்ப்பாண நூலகத்தை பார்வையிடணும். அடுத்தது வந்து அடுத்தடுத்து நாங்கள் ஜப்னா சீரீஸில் எந்தெந்த இடத்தை பார்க்கலாமன்றதை பார்ப்போம்.
தொடர்ந்து பார்ப்போம்.
நான் உங்கள் சிந்து கண்ணன், வியா Yaazh Brothers
நான் உங்கள் துவாரகன்.
video முடிச்சு கொள்வோம்.
இல்லை இல்லை உங்களோட உங்களோட ஏன் சொல்லி நீங்கள் முடிச்சிடலாம்.
தமிழ் பொடி.
தமிழ் பொடியன் தெரிஞ்சிருக்கும் எல்லாரும்,
Okay, bye guys.
okay.
தெரிஞ்சிருக்காது எல்லாரும்.